பேரறிஞர் அண்ணாவின் நூற்றி பதினேழாவது பிறந்த நாள் மறுமலர்ச்சி திமுக மாநாடு திருச்சியில் மிக பிரம்மாண்டமாக நடந்து முடிந்திருக்கிறது. தலைவர் வைகோ அவர்கள் இப்பொழுது உரை நிகழ்த்தி முடித்து விட்டார்கள். கூட்டம் இப்பொழுது வெளியே சென்று கொண்டிருக்கிறது. நம்முடைய அரசியல் ஆய்வு மைய குழு செயலாளர் அண்ணன் ஆவடி அந்திரிதாஸ் அவர்கள் இருக்கிறார்கள். ஆனால் இந்த மாநாட்டை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லுங்க.
விரல் தேய எழுதி, குரல் தேய பேசி, கால் தேய நடந்து கடைசி மூச்சையும் தமிழனுக்கு அளித்த அறிஞர் அண்ணாவினுடைய பிறந்தநாள் விழாவை ஒவ்வொரு ஆண்டும் கொண்டாடுகின்ற இயக்கமான மறுமலர்ச்சி திமுக முப்பத்தி ரெண்டாவது ஆண்டில் நடைபெறுகின்ற இந்த நூற்றி பதினேழாவது பிறந்தநாள் விழா அதிர்ந்தன நான்கு திசைகள், அடங்கின ஏழு கடல்கள், பிதிர்ந்தது தூரி மலைகள் என்பதைப் போல மாற்றாருக்கு ஒரு சிறப்பான செய்தியை தந்திருக்கிறது. அண்ணாவின் லட்சியங்களை எப்படி வடிவமைத்து எடுத்துக்கொள்வது என்கின்ற அந்த உறுதியை ஏற்பு ஏற்கின்ற அந்த நாளிலே மறுமலர்ச்சி திமுக என்பது ஊதி அணைப்பதற்கு அது ஒன்றும் அகல் விளக்கு அல்ல, அது வந்து அடர்வன தீ என்பதையும், மோதி சிதைப்பதற்கு இது ஒரு மணல் திட்டு அல்ல, இது அடர்ந்த மலைத்தொடர் என்பதையும் நிரூபித்திருக்கின்ற மாநாடு இந்த மாநாடு.
இல்லை, முப்பத்தி ரெண்டு ஆண்டுகளாக மதிமுக வந்து அண்ணாவுக்கு வந்து பிறந்தநாள் விழா மாநாடாக நடத்துகிறாங்க. இதுக்கு முன்னாடி நடந்த மாநாட்டுக்கும் இந்த நூற்றி பதினேழாவது முப்பத்தி ரெண்டாவது மதிமுகவினுடைய இந்த பயணத்தில் இந்த மாநாடை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
விழ விழ எழுவோம், ஒன்று விழ ஒன்பதாய் எழுவோம் என்கின்ற எழுச்சியைத்தான் இந்த மாநாடு விதை விதைத்திருக்கிறது.
இந்த மாநாட்டினுடைய திட்டமிடலும் இந்த மாநாட்டை ஒருங்கிணைச்சு நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? ஏன்னா இதுக்கு முன்னாடி நடந்த மற்ற கட்சிகளுடைய மாநாட்டில் வந்து நிறைய குறைபாடு இருந்துச்சுன்னு அரசியல் விமர்சனம் பத்திரிகையாளரும் தொடர்ந்து விமர்சனம் வச்சுக்கிட்டு இருந்தாங்க. தாவேகாவினுடைய மாநாட்டில் வந்து அவ்வளோ ஒரு குளறுபடி இருந்துச்சுன்னாங்க. இந்த மாநாடு எவ்வளோ திட்டமிட்டு எப்படி நடத்தப்பட்டது, இந்த எப்படி அதை பற்றி சொல்லணும்.
தொண்ணூத்தைந்தாம் ஆண்டு இன்றைக்கு மணி நேரங்களில் நடைபெற்ற மாநாடெல்லாம் தொண்ணூத்தைந்தாம் ஆண்டு இதே திருச்சி மண்ணிலே மூன்று நாள் முழு நாள் மாநாடாக நடைபெற்றது. அதை இனி யாருமே செய்ய முடியாது என்கின்ற நிலைமையிலே தான் கிட்டத்தட்ட ஒரு ஆறு மணி நேரம் அழகான ஒரு வடிவமைப்பு, அனுசரணையான அணிவகுப்பு, எல்லாரும் திட்டமிட்டு இன்றைக்கு மறுமலர்ச்சி திமுக முப்பத்தி மூ முப்பத்தி ரெண்டாவது ஆண்டில் தன்னைத்தானே தகவமைத்து கொண்டிருக்கிறது. அடுத்த தலைமுறை தயாராகிவிட்டது என்பதை உணர்த்துகின்ற வகையிலே தான் சிறப்பான திட்டமிடுதல் வந்திருக்கிறது என்று சொன்னால், துரை வைகோ அவருடைய தலைமையிலே இன்றைக்கு மறுமலர்ச்சி திமுக அடுத்த தலைமுறை தன்னைத்தானே தகவமைத்துக் கொண்டிருக்கிறது என்கின்ற செய்தியையும் இந்த நாட்டு மக்கள் மத்தியிலே தெரிவித்திருக்கிறது.
துரை வைகோ வந்து இந்த மாநாட்டினுடைய ஒரு லோகோ வந்து ஆர்ப்பரிப்போம், அணிவகுப்போம், அங்கீகாரம் பெறுவோம்னு சொல்றாங்க. அங்கீகாரம் பெறுவதற்கு உண்டான ஒரு கட்டியம் கூறுகிற அந்த மாநாடா நீங்க பாக்குறீங்களா?
இல்லை, அதை உதிய உறுதி ஏற்கின்ற ஒரு மாநாடாகத்தான் இன்றைக்கு இருக்கிறது. ஆக அந்த வழியிலே ஆயிரம் கூட்டணிகள் வந்தாலும் கொள்கையை என்றைக்கும் காவு கொடுக்காத ஒரே இயக்கமாக மறுமலர்ச்சி திமுக இருக்கிறது. அந்த பயணிலே அந்த பயணத்திலே நாங்கள் தொடர்ந்து பயணிப்போம். தலைவர் அவர்கள் முடிக்கும் போது அதுதான் சொன்னார், நதி நதி வருவோம் வரும் நதி நதிப்புறத்திலே வரும் மனிதர்கள் வருவார்கள் போவார்கள், ஆனால் ஒரு நதி ஓடிக்கொண்டே இருக்கும் என்று ஓடை சொன்னது. அதுபோல மறுமலர்ச்சி திமுக ஓடிக்கொண்டே இருக்கும், ஓரிடத்தில் நின்று விடாது. கொள்கை கோட்பாடுகளை என்றைக்கும் காவு கொடுத்து விடாமல் எங்களுடைய அதிகாரத்தை நோக்கிய பயணம், அடுத்த கட்ட பயணம் வீறு கொண்ட பயணமாக துரை வைகோ தலைமையிலே இயங்கும்.
ரொம்ப நன்றி. பேரறிஞர் அண்ணாவின் நூத்தி பதினேழாவது பிறந்த நாள் மறுமலர்ச்சி திமுக மாநாடு மிக பிரம்மாண்டமான மாநாடு திருச்சிக்கு பக்கத்தில் இருக்கிற சிறுநாவூரில் நடந்து கொண்டிருக்கிறது. தொண்டர்கள் எழுச்சி நேரம் ஆகமாக அதிகமாகிக் கொண்டே இருக்கிறது. இப்பொழுது தலைவர் அவர்கள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். மதி இந்த தொண்டு மாநாட்டுக்கு வந்த மதிமுக தொண்டர்களின் மனநிலையை பத்தி பேசுவோம். ஆனா உங்க பேரு நீங்க சொல்லுங்க, எங்க இருந்து வரீங்க?
பேர் வந்து எம் ராஜகோபால், குருவிகுளம் கிழக்கு ஒன்றிய செயலாளர், தென்காசி வடக்கு மாவட்டம். நான் நான் வந்து திமுகவில் இருந்து நான் வந்தவன். என்னுடைய அடிப்படை உறுப்பினர் வந்து தெரியும், தலைவருக்கும் தெரியும், எல்லாருக்கும் தெரியும். நான் வந்து யாரை பற்றி கவலைப்படவில்லை. வைகோ உன்னுடைய தலைமுறை மனிதன் தான் நான் வந்து நான் இருக்கிறேன். தவிர யாருக்கும் நான் வந்து அடிபணிய மாட்டேன். சத்தியா இருந்தாலும் சரி, யார் இருந்தாலும் சரி, என்னுடைய கருத்து தான் கருத்து. அது யார் இருந்தாலும் சரி, இது என்ன கருத்து.
இல்ல, இதே நாள்ல வந்து கட்சியிலிருந்து நீக்கப்பட்ட மல்லை சத்யா வந்து காஞ்சிபுரத்துல அண்ணா பிறந்தநாள் மாநாடு கொண்டாடுறோம். அது என்ன நினைக்கிறீங்க?
முன்னூத்தி முன்னூத்தி ஐம்பதுடைய பேருடைய நடத்துறாப்புல முன்னூத்தி ஐம்பதுடைய நபர் பட்டுதான் ஒரு ஒரு சின்ன வந்து ஒரு மாநாடு மாதிரி கிடையாது. இது வந்து எழுச்சி மாநாடு. அவன் வந்து சின்ன மாநாடு கிடையாது. அவன் வந்து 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 சத்யா வந்து ஜாதி வந்து அவன் சொல்றாப்புல ஜாதிக்கு அப்பாற்பட்ட தலைவர்.
இல்ல, இத்தனை நாள் நடந்த இத்தனை ஆண்டுகள் நடந்த மதிமுக மாநாட்டுக்கும் இன்னைக்கு இந்த திருச்சியில நூத்தி பதினேழாவது அண்ணா பிறந்தநாள் மாநாட்டுக்கும் என்ன வித்தியாசத்தை பாக்குறீங்க? கூட்டம் போன மாநாட்டோட இந்த மாநாட்டுல அதிகரிச்சுன்னு பாக்குறீங்க, எப்படி பாக்குறீங்க?
எங்களுடைய மாநாடு வந்து இன்னைக்கு எழுச்சி மாநாடு. துரை வைகோ வந்த பிறகுதான் எழுச்சி மாநாடு.
இல்ல, போன மாநாடை காட்டில இந்த மாநாட்டுல வந்து கூட்டம் அதிகம் நினைக்கிறீங்க?
இதை வந்து இது வந்து நம்ம தலைவர் நினைச்சால் முடியும், இன்னி முடியும்.
ரொம்ப நன்றிண்ணா. நீங்க எங்க இருந்து வரீங்க? இந்த மாநாட்டுக்கு வந்து நீங்க இதே நாள்ல வந்து மல்லை சத்யா கட்சியிலிருந்து நீக்கப்பட்ட மல்லை சத்யா காஞ்சிபுரத்துல மாநாடு நடத்துறாரு. இந்த திருச்சி மாநாடு வந்து தேர்தல் மையமா வச்சுதான் வைகோ கூட்டுறாரு அப்படின்னு சொல்றாங்க. நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் மாநில இளைஞர் துணைச் செயலாளர் என் பேர் பூப்பாண்டி, நான் மதுரையிலிருந்து வர்றேன். மதிமுக மாநாடுன்றது வந்து வருடந்தோறும் மாநாடு, தொடர் தொடர் மாநாடு. மதிமுக வரலாற்றில வந்து மாநாடு நடத்தாத வருஷம் கிடையாது. எல்லா வருஷமும் மாநாடு. தேர்தலை நோக்கி ஆளுங்கட்சியோ எதிர்கட்சியோ வந்து பாத்தீங்கன்னா தேர்தல் நேரத்துல தான் மாநாடு நடத்துவாங்க. ஆனா மதிமுக மட்டும்தான் அண்ணா பிறந்த விழாவை தொன்று தொட்டு மாநாடை நடத்தி கொண்டு வருகிறது. இந்த நேரத்துல இந்த போட்டி மாநாடுன்னு சொல்லி காஞ்சிபுரத்துல ஒரு அல்லக்கை மாநாடு நடத்துது துரோகி. அந்த துரோகி முட்டு சங்கத்திலேயும் மூத்த சங்கத்திலையும் மாநாடு நடத்திக்கிட்டு அது கேட்டா மாநாடா? அது மாநாடு மாநாடுன்னு சொன்னா அது மதிமுக மட்டுமே தான் நடத்த முடியும் மாநாடு. வேற எவனாலையும் மாநாடு நடத்த முடியாது. அண்ணா பிறந்த நாள் கொண்டாடுறதுக்கு ஒரே தகுதியில இருக்க மதிமுக மட்டும்தான். வைகோ வைகோ வாழ்க, துரை வைகோ வாழ்க.
நூத்தி பதினேழாவது பேரறிஞர் அண்ணாவினுடைய பிறந்த நாள் மதிமுக வந்து ரொம்ப சிறப்பாக திருச்சியில கொண்டாடு. இந்த மாநாட்டை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த மாநாட்டை பத்தி கருத்து சொல்லுங்க.
ஒவ்வொரு ஆண்டும் அண்ணா பிறந்த நாள் விழாவை மிகச் சிறப்பாக கொண்டாடுகிற மறுமலர்ச்சி திமுக இந்த ஆண்டும் அதே எழுச்சியோடு இந்த மாநாட்டை நடத்தியிருக்கிறார்கள். கழகத்தினுடைய முதன்மை செயலாளர் துரை வைகோ அவர்கள் இரண்டு மாத காலமாக திட்டமிட்டு பணியாற்றி தொண்டர்களை மிக எழுச்சியோடு இந்த மாநாட்டிலே பங்கேற்க வைத்துள்ளார்கள். இந்த மாநாடு வருகிற காலங்களிலே மிக மறுமலர்ச்சி திமுக எழுச்சியோடு நடைபோடுவதற்கு அச்சாரம் இடுவதாக இந்த மாநாடு அமைந்துள்ளது. எல்லா ஏற்பாடுகளும் சிறப்பாக செய்திருந்தார்கள். இந்த மாநாட்டிலே ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த புகைப்பட கண்காட்சியிலே திரா தந்தை பெரியாரினுடைய காலத்திலே இருந்து துரை வைகோ அவர்களுடைய காலம் வரைக்குமான அனைத்து புகைப்ப புகைப்படங்களின் மூலம் திராவிட இயக்க வரலாற்றை மிகச் சிறப்பாக ஏற்பாடு செய்துள்ளார்கள். நன்றி, வணக்கம்.
ரொம்ப நன்றிண்ணா. பேரறிஞர் அண்ணாவின் நூத்தி பதினேழாவது பிறந்த நாள் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் மாநாடு திருச்சியில் மிக பிரம்மாண்டமாக நடைபெற்று வருகிறது. இந்த மாநாட்டில் இளைஞர்களுடைய கூட்டம் வழக்கத்துக்கு மீறி அதிகமாக காணப்படுகிறது. இந்த மாநாட்டில் கலந்து கொண்ட ஒரு தம்பியை இப்பொழுது நம்ம தம்பி உங்க பேர் சொல்லுங்க, எங்க இருந்து வரீங்க?
என் பேர் கார்த்திகேயன். என் ஊருக்கு திருநெல்வேலி மாவட்டம்.
சத்தம்
சொல்லுங்க. என் பேர் கார்த்திகேயன், திருநெல்வேலி மாவட்டத்திலிருந்து வரேன்.
இல்ல. இந்த மாநாட்டில் வந்து மாநாட்டில் நீங்க கலந்துகிட்டதுக்கு பிறகு உங்களுடைய உணர்வு எப்படி இருக்கு? தலைவருடைய பேச்சை நீங்க எப்படி பார்த்துட்டு
மாநாடு வழக்கத்தை விட நான் ரொம்ப கூட்டம் நிறைய இருக்கிற மாதிரி எனக்கு தெரியுது. பார்க் பண்ணுறதுக்கே நான் வந்து வண்டியை நிறு மாநாட்டுக்கு வந்துட்டு ஒரு அரை மணி நேரம், முக்கால் மணி நேரம், ஒரு மூணு கிலோமீட்டர் ரீச் பண்ணுறதுக்கு ரொம்ப நேரம் ஆயிடுச்சு.
இருக்கீங்க? இதுதான் உங்களுடைய முதல் மாநாடா? இதுக்கு முன்னாடி மாநாட்டு மதிமுக மாநாட்டுக்கு வந்திருக்கீங்களா?
நான் வந்திருக்கேன், நான் நிறைய மாநாடு வந்திருக்கேன். நான்
அப்ப இதுக்கு முன்னாடி வந்த மாநாட்டுக்கு இப்ப வர்ற மாநாட்டுக்குரிய கூட்டத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க?
முன்னாடி வந்த மாநாடுகளுக்கு ரொம்ப கூட்டம் இருக்கும். நான் சின்ன பிள்ளையில வந்து பார்த்தப்போ எவ்வளோ கூட்டம் இருக்குமோ அதே கூட்டம் இப்போ இருக்கு.
இப்போ இப்போ துரை வைகோ வந்ததுக்கு பிறகு கட்சி கொஞ்சம் தொய்வுல இருக்கு அப்படின்னு சில பேர் விமர்சனத்தை வைக்கிறாங்களே, துரை வைகோ வந்ததுக்கு பிறகு இந்த மாநாட்டை நீங்க எப்படி பாக்குறீங்க?
எனக்கு அப்படி தெரியல. நடுவுல கொஞ்சம் தொய்வு இருந்த மாதிரி இருந்தது. இப்போ பழைய கூட்டத்தை விட கொஞ்சம் கூட்டம் கூடி இருக்குன்னு தான் எனக்கு தெரியுது.
ரொம்ப நன்றி.
நன்றி.